இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது ஜூலை மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் எங்கே அமர்ந்திருக்காருன்னா 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அமர்ந்திருக்கார் ஐயா. சுக்கிரனோட வீட்டில் அமர்ந்திருப்பதும் அவரோட சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தன்மை எல்லாம் வைத்து தான் நாம் அந்த மாத பலன்கள் எடுக்க முடியும். மற்றும் 4ஆம் இடத்துல ராகு பகவான், 3ஆம் இடத்துல சனி பகவானுடைய தன்மை வக்கரகதியில் இருப்பதாலேயும் பெரிய முன்னேற்ற பாதை என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் இளைய சகோதரன் சகோதரிகளிடம் வந்த கருத்து வேறுபாடுலாம் விலகி அவங்களே நம்மளை விட்டு பிரிதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். அதாவது நம்மளுக்கு டிஃப்ரென்ஸில் தான் முதல்ல குறைக்கப்படும். அந்த டிப்ரெஷன் முதல்ல குறைக்கக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமையப்பெறப்போகுது. அதுவும் இல்லாமல் 7ஆம் இடத்துல முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், புதன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் ஏற்கனவே இருந்தாங்க. போன மாதம் முழுவதும் இருந்து உங்களுக்கு என்னென்ன வெற்றி கொடுக்க முடியுமோ அந்த வெற்றிகள் அனைத்தும் கொடுத்துருந்தாங்க. திருமணமோ திருமணம் சார்ந்த விஷயங்களோ சில பேருக்கு நடந்திருக்கும். ஏன்னா இந்த அமைப்பு எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் அமையாது ஐயா. தனுசு ராசி பொறுத்த வரைக்கும் எப்பொழுதாவது ஒரு நேரத்தில் தான் இந்த சுக்கிரனுடைய பார்வை பெறும் பொழுதெல்லாம் அங்கே பாக்கியமாக மாறி நல்ல அமைப்போடு இவங்க வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தி செய்யக்கூடிய காலம், அதாவது காதல் திருமணம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு போன மாதம்லாம் ஏற்பட்டிருக்கும். இந்த மாதம் அதை விட அதிகப்படியான இன்பத்தை தரக்கூடிய இடத்துல பகவான் 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், அதாவது நம்ம ராசிக்கு 12ஆம் அதிபதி அவர் தான். அவரே 5ஆம் அதிபதியாகவும் வராரு. அவர் இடம் பெயர்ந்து, அதாவது 12 தேதிக்கு அப்புறம் இடம் பெயர்ந்து 2 பேரும் இடம் பெயருவாங்க. சுக்கிர பகவானும் இடம் பெயர்ந்து மிதுனத்திலிருந்து இறங்கி கடகத்துக்கு இறங்கிடுவார். இவர் மேஷராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் 5ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இடம் பெயர்ந்து 6ஆம் இடம் சொல்லக்கூடிய ரிஷப ராசிக்கு இடம் பெயர்ந்து குருவோட சம்பந்தப்படுவார். நம்ம ராசிநாதனோட சம்பந்தப்பட்டு இதுவரைக்கும் துன்பம், துயரம், நோய் நொடிகள் எல்லாம் விலகிறதுக்கான காலங்களாக இந்த காலம் முற்றுப்புள்ளி என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்ல முடியும். இந்த 6ஆம் இடத்துல கிரகங்கள் நல்ல வலிமையாக இருக்கப்பெற்றால் பராக்கிரமம் என்று தான் கொடுத்துருக்கான். இது வரைக்கும் செயல் திட்டங்கள், வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் விடுபட்டு வெளியே வரப்போகிறோம் ஐயா. நோய் நொடிகள் ஆகட்டும், வம்பு வழக்குகள் எல்லாமே ஒன்று தான். 6ஆம் இடம் என்பது ருண ரோணக சத்துரு ஸ்தானம் என்று சொல்கிறோமில்ல, அந்த ருணரோகம் என்பது ரொம்ப மனுஷனுக்கு உள்ளே இருக்கிற நோயும் சரி, வெளியில் இருக்கிற நோய் பிரச்சனையும் சரி, எல்லாமே அதை தான் குறிக்கிறது. அந்த பிரச்சனையிலேருந்து நாம் வெளிவர போகிறோம். அந்த இடத்துல செவ்வாய் பகவான் இருந்து கிளம்பும்பொழுது குருவோட சேரும்பொழுது அந்த தொந்தரவுலேருந்து விலகி நாம் இதுவரைக்கும் வம்பு வழக்கில் ரொம்ப நாளாக நின்றுருக்கும்ப கேஸு ஐயா, ரொம்ப நாளாக நாம் சொத்து பிரச்சனைக்காகவோ அல்ல இடம் பிரச்சனைக்காகவோ இல்லை வம்பு வழக்கு என்று சொல்லி யாருன்னா அடித்தடி கேஸுக்காக நாம் செயல்பட்டிருந்தால் அதிலிருந்து நாம் வெளியே வரப்போகிறோம். அல்லது பேங்க் லோன், இந்த வம்பு கடன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு லோன் சார்ந்த விஷயங்களில் நாம் எதனா அதில் மாட்டிகிட்டு இருந்தால் அந்த லோன் பிரச்சனை கூட நாம் தீர்த்துட்டு வெளியே வரப்போகிறோம். இந்த முறை எல்லாமே விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். அதாவது வெளிவருதல், ஒரு மனிதன் வெளியில் வெளிநடப்பு என்று சொல்கிற மாதிரி ஒரு மனிதன்கிட்ட இருந்து பிரிஞ்சு போகிறதே ரொம்ப நல்லதுதான். பிரச்சனைகளை விட்டுட்டு ஒன்று நாம் வெளியே வந்துடணும், இல்லை பிரச்சனை நம்மளை விட்டுட்டு வெளியே போயிடும்.
அதுவும் இல்லாமல் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இது வரைக்கும் கிரகங்கள் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் இடம் பெயர்ந்து 8ஆம் தேதிக்கு அப்புறம் அவர் இடம் பெயர்றாரு. அதனால் நிரந்தர வருமானம், அதாவது கமிஷன் ஏஜென்சி பெறக்கூடிய வாய்ப்புகள் நம்மளுக்கு தேடி வரப்போகுதுங்க. இது வரைக்கும் வரலைன்னா இதுமேல் தேடி வரப்போகுது. தனுசு ராசிக்கு நிரந்தர வருமானம், அதாவது வெளியூர் வெளிநாடு தொடர்பு என்று சொல்லக்கூடிய அமைப்புகள் ஏற்பட போதுமா? இது வரைக்கும் இல்லைன்னா இனிமேல் ஏற்படக்கூடிய காலங்களாக இந்த காலம் அமைய பெறப்போகுது. ஏன்னா ராசிநாதனுடைய சொல்லக்கூடிய 12ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல செல்லும் பொழுதெல்லாம் வெளியூர் வெளிநாடு பயணம், அந்த வெளியாட்கள் மக்களுடைய தொடர்பு, இவங்க வேலையில் புதிய மாற்றங்கள், தனுசு ராசிக்கு டிரான்ஸ்ஃபர் எதனா கிடைச்சா தயவு செய்து வாங்கின்னு வெளியே போயிடுங்க. ரொம்ப நாளாக அவஸ்தைப்பட்டிருந்தீங்கன்னா அந்த இடத்த விட்டுட்டு நீங்கள் வெளியேறக்கூடிய காலங்கள் எதனா தேவைப்பட்டால் கண்டிப்பாக வெளியே போயிடுங்க. நிம்மதியாக வாழ்வீங்க. உங்கள் வாழ்வாதார நிம்மதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரதான் போதும். இது வரைக்கும் அப்படியே ஒரு சைலண்ட் மோடில் இருந்தது கூட இனிமேல் சைலண்ட் மோடில் மாறி நல்ல அமைப்போடு நம்ம வாழ்வாதாரம் வாழும். கண்டிப்பாக வாழப்போகிறோம். மனதில் இது வரைக்கும் இருந்து வந்த துன்பங்கள் விலக தான் போகுது. துன்பமோ துயரமோ நாம் விலகி தான் வெளியே வரப்போகிறோம். ஒவ்வொரு நாளும் இன்பத்தை அனுபவிக்க தான் போகிறோம். நம்ம பனிஷ்மெண்ட்டெல்லாம் இனிமேல் கிடையாதுங்க. உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்களோ பனிஷ்மெண்ட்டோ இனிமேல் தனுசு ராசிக்கு கிடையவே கிடையாது. முற்றிலும் மாறுபட்ட கருத்துக்கள் இனிமேல் ஒவ்வொரு கிரகமும் கொடுக்கறது எல்லாமே. ஏன்னா சனி பகவான் வக்கரகதிக்கு வரும்பொழுதே அந்த இளைய சகோதரன் சகோதரி, அது இல்லாமல் 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய நேரடி பார்வை தந்தை ஸ்தானம், அந்த தந்தை ஸ்தானத்துக்கான உறவுகள் எல்லாம் துண்டிக்கப்பட்டதல்லவா? இல்லை அவருக்கு உடல் உபாதைகள் ஏற்பட்டிருந்ததை விட சரி செய்யக்கூடிய காலங்களாக வரும். அவரும் சரியாயிடுவார். இனிமேல் அவர் நம்மளுக்கு பகைமை என்று சொல்லக்கூடிய நம்ம குடம்புக்கோ கணவன் சார்ந்த விஷயங்களுக்கோ இனிமேல் எல்லா துன்பமும் விலகி நல்ல அமைப்போடு இருக்கக்கூடிய காலங்களாக வரப்போகுதுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இனிமேல் லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான் தனுசு ராசிக்கு. லக்ஷ்மி திடீரென்று சொல்லும் சொல்லி யோகம் வேலையோ அந்த விளையாட்டுத் துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல அமைப்பு ஐயா. கை கால்களில் சின்ன சின்ன காயங்கள் ஏற்படும், பார்த்து கொள்ளுங்கள். இந்த செவ்வாய் பகவான் 6ஆம் இடம் செல்லும் பொழுதே அந்த காலம் கையில் காலில் எதனா ஒன்று காயங்கள், சின்ன சின்ன காயங்கள் ஏற்படும். இதில் மட்டும் சற்று கவனங்கள் தேவை. ஏன்னா அது மட்டுமே முக்கியம். மீதி எல்லா இடத்துலையும் இருப்பதை விட செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல இருப்பது அது ஒரு சின்ன ஒரு தொந்தரவு கொடுக்கும். இருக்கும் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு குருவோடு சம்பந்தப்படும் போது அந்த ராசிநாதனுடன் செல்லும் பொழுதே சற்று சஞ்சலங்களை ஏற்படுத்தும். என்னென்னா தேவையில்லாத கொஞ்சம் ப்ரெஷர் மட்டும் இருக்கும். கோபம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இந்த மாதம் முழுவதும் நம்மளுக்கு காணப்படும். ஒரு 12ஆம் தேதிக்கு அப்புறம் கோபம் தாபங்கள் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கும். பிபி சுகரும் அதிகமாக தான் இருக்கும். கட்டுக்குள்ளே வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இது வரைக்கும் நல்லதே சொன்னதுக்கு செவ்வாய் பகவான் இடம்பெயரக்கூடிய காலம், இடம்பெயரக்கூடிய இடம் எல்லாமே நாம் அதையும் சொல்லணும், நல்லதும் சொல்லணும், சின்ன சின்ன துன்பங்களையும் சொல்ல வேண்டிய காலங்களாகவும் உள்ளது. தனுசு ராசி மற்ற விஷயத்தில், அதாவது பிபி சுகரை மட்டும் குறைச்சிங்க. மாத்திரை எப்போ போனாலும் கையில் தண்ணியும் மாத்திரையும் நம்ம எப்போவுமே எடுத்துன்னு போகிற மாதிரி இருக்கணும். நல்ல என்ன, அதாவது நீரோட்டம் இருக்கக்கூடிய அமைப்புகளை நாம் எப்போவுமே பத்திரமா போகணும் வரணும்.
மற்றபடி எந்த தொந்தரவும் கிடையாது. நீர் சார்ந்த விஷயத்தில் நாம் சற்று கவனங்கள் எடுத்துங்க. மாத்திரை மருந்து இந்த மயக்கம் தரக்கூடிய இடத்துல நாம் போகக்கூடாது. தலை சுற்றல் வரக்கூடிய, ஏன்னா வயது மூத்தவங்களுக்கு சொல்கிறேன் ஐயா, அதில் இளைய சகோதரர்களுக்கு சொல்லலை. வயது மூப்பாகிறவங்களுக்கு இது கண்டிப்பாக தேவை. கல்வியோ கல்வி சார்ந்த விஷயத்தில் நம்ம பிள்ளைகளுடைய கல்விக்கோ அதெல்லாம் எந்த ஒரு தடையும் கிடையாது. இனிமேல் நாம் குழந்தைங்களுக்கு செல்வம் கூட இந்த மாதத்தில் எல்லாமே அப்பாயின்மெண்ட்லாம் கிடைக்குன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அவங்களுக்கு தேவையான அளவுக்கு ரூபா கிடைக்க போகுது. உங்கள் வாழ்வில் இது வரைக்கும் தடை தடை என்று இருந்து வந்த லோன் விஷயம் கூட இனிமேல் தடையெல்லாம் முடிச்சுட்டு புதிய லோன் வாங்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரதான் போகிறார். நம்மளுக்கு எல்லா சட்டத்திட்டங்களும் இனிமேல் என்ன சொல்லலாம், தொடர்ச்சியாக வந்த வண்ணமே இருக்க போகுது. இன்பம் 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 என்று சொல்லக்கூடிய அமைப்பை தனுசு ராசிங்க அமைக்க. ஐயா வேலை இழப்பு ஏற்பட்டவங்களுக்கு வேலை சார்ந்த விஷயத்தில் இனிமேல் நல்லா வேலை வாய்ப்புங்க, விடுங்க, என்னத்துக்கு பேஜார் போகிறீங்க. வேலையில் இது வரைக்கும் இழப்பு ஏற்பட்டவங்க கூட இனிமேல் வேலை சார்ந்த விஷயத்தில் பெரிய முன்னேற்றத்தை காண போகிறாங்க. அவங்களுக்கு வேலை ஜாப்போ எல்லாமே சொல்ல சொந்த தொழில் செய்யக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரதான் போகுது. இந்த மாதம் சில சில நல்ல மாற்றங்களும் திடீர் திருமண யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தந்துடும். அதையும் சொல்லிப்படுறேன். ஏன்னா குழந்தை பேர் என்பது ரொம்ப கடினம். இருந்தாலும் இந்த இப்போதைக்கு இந்த மாதம் கிடையாது, அடுத்த மாதத்துக்கு நம்மளுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி எந்த ஒரு தவறான விஷயங்களோ, அதாவது உடல் உபாதைகள் எதனா ஏற்பட்டிருந்தால் அதை சரி செய்யக்கூடிய காலங்களாகும். நோய் நொடிகள் விலகக்கூடிய காலங்களாகும். வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம், கணவரோ கணவர் சார்ந்த விஷயங்களுக்கு நாம் எடுத்து போய் செல்கிறதோ, இல்லை அவங்க உறவினர் சார்ந்த விஷயத்துக்கு நாம் எடுத்து செல்கிறதுக்கான பாக்கியங்கள் ஏற்படும். இல்லை அவங்க வீட்டில் நம்ம ஃபங்க்ஷன் எதனா இருக்குதுன்னா அந்த ஃபங்க்ஷன் நாம் போகிறதுக்காகவோ, வேலை சார்ந்த விஷயத்தில் வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம், வெளிநாடு போகிறோன்னா கண்டிப்பாக இந்த பாக்கியெல்லாம் கிடைக்கும் ஐயா. துணிமணிகள் வீட்டில் ஆடம்பர துணிமணிகள் என்று சொல்கிறதும், இந்த மரம் சார்ந்த விஷயம், இடத்துக்கான லோன்கெல்லாம் முடிக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் இது ஒரு உகந்த காலம் என்று தான் சொல்லுவேன். ஐயா அங்கே மரம் வைக்கலை, நாம் வீடு கட்டலை, ஒரு தோட்டம் பயிர் வைக்க முடியல, விவசாயம் சரியாக செய்ய முடியலன்னா தனுசு ராசிக்கு இது ஏற்புடைய காலம். நல்ல அமைப்போடு இருக்க போகிறீங்க. நீர் சார்ந்த விஷயங்களை நல்லா உங்களுக்கு லாபம் தரப்போகுது. நெற்பயிர் என்று சொல்லக்கூடிய அமைப்பு விவசாயம் சார்ந்த விஷயத்தில் இந்த வாட்டி நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய காலமாக அமையப்பெறப்போது விவசாயிக்கு சேர்த்து சொல்கிறோம். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வரவும், அந்த வெங்கடாஜலபதி என்று சொல்லக்கூடிய ஏழுமலையானை வணங்கி வர வணங்கி வர கோவிந்த நாமமே குறைதீரும் நாமம் என்று சொல்லக்கூடிய நாமத்தை எந்நேரம் கூறி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.